அந்த தசைநார் நோய் இருக்கிற மனிதர்களால ஹையஸ்ட் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி நீங்க பார்த்தீங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க. குழந்தைகள் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. நான் தோத்துட்டேன், நான் ஒரு ஆல் ஆல்சோ ரேன் மேன், நானும் இந்த போட்டியில இருக்கேன், ஆனா நான் ஜெயிக்கல, என்னை விட ஜெயிச்சவன் ஒருத்தன் இருக்கான், அவனை பார்த்து எனக்கு செம்ம காண்டா இருக்கு, அவனை அடிக்க முடியல, அதனால அவன் பையனை அடிப்பேன் அப்படின்ற அந்த ஆட்டிடியூட்ல
ம். அ இன்னும் சொல்லப்போனா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய இப்படி கெடுக்கலாமா?
அவங்க லைஃப் அவங்களே டீல் பண்ணிப்பாங்க. அந்த வாலிபனை நடத்துறவங்க கூட அவர் ஒரு குழந்தை மாதிரி நடத்துறாங்க.
ம்.
அதை மட்டும் நான் வன்மையாக ஆட்சேபிக்கிறேன். நீங்க வந்து ஒரு உருவத்தை வச்சோ அதை வச்சோ நீங்க அவர் அறிவை பாருங்க, அவர் எவ்வளோ மெச்சூர்டாக இருக்காரு, எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காரு. அவரை நீங்க அப்படியெல்லாம் பார்க்கணும், நீங்க எப்படி இப்படி பார்க்கலாம். பட் அந்த பெண்ணின் சார்பாக அந்த பெண்ணோட உரிமைகளுக்காக போராடுற இவங்க வேற எந்த பொண்ணோட உரிமைக்காக வேற என்ன பண்ணாங்க? இதுக்கு முன்னாடி வேற எந்த பொண்ணோட உரிமையை பத்தி நீங்க பேசலையே, இப்ப எதுக்கு இதை பத்தி பேசுறீங்க? உங்களுக்குள்ள சீக்கிரட்டா ஒளிஞ்சிருக்க அந்த வக்கரம் வெளியில வர்றதுன்னு தானே அர்த்தம்.
நடிகர் அ நெப்போலியன் அவருடைய மகனுக்கு திருமணம் நடந்திருக்கு. அவர் வந்து உடல் ரீதியா கொஞ்சம் பாதிக்கப்பட்டவர். அது என்னன்னு பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா, அந்த அளவுக்கு வந்து அந்த திருமணம் வந்து பேசப்படுது. அவர் மகன் தனுஷ் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்காரு. இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமணம் குறித்து பலரும் பல வகையில பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த திருமணத்தை கொண்டாடுறவங்களும் இருக்கிறாங்க. அதே சமயம் வந்து ரொம்ப நெகட்டிவா இது அவசியமா அப்படின்னு கேட்கிறவங்களும் இருக்காங்க. என்ன இருந்தாலும் அது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ். ஒரு பொண்ணு ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. அவர குழந்தை மாரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த லவ் வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. அ ஒரு தந்தையா வந்து தன்னுடைய மகனுடைய கனவை நிறைவேத்திட்டேன் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார் நெப்போலியன். அ இந்த திருமணம் எப்படி பார்க்குறீங்க? இந்த அளவுக்கு இது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆரம்பத்தில் இது பேசப்படுறது வந்து கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தாலும் இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இப்போ எல்லாராலையும் இந்த மாதிரி ஒரு மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி இருக்க குழந்தைய வந்து பப்ளிக்கில் வைக்க முடியாது. அந்த பையனோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பப்ளிக்கு காட்டுறதுக்கு அவங்க சங்கோச்சப்படுவாங்க. பட் இவங்களுக்கு வந்து சங்கோஜம் இல்லை, அதை பப்ளிக்கில் கொண்டாந்து வைக்கிறாங்கன்ற பட்சத்தில் ஆஸ் அ மெடிக்கல் பர்சன் எனக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய இந்த மாதிரி மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி இல்லை வேறு விதமான டிசபிலிட்டி இருக்கிற physical disability, psychological disability, intellectual disability, நிறைய டிசபிலிட்டி இருக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து அந்த அம்மாவும் அப்பாவும் எங்ககிட்ட வந்து என்ன கேட்பாங்கன்னா, இந்த குழந்தைக்கு நல்லாயிடுமா? ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் நிறைய ரிசோர்ஸஸ் இந்த குழந்தை மேலே செலவழிக்கிறேன், என் நேரம் என் வேலையை விட்டுட்டு நான் வீட்டில் இந்த குழந்தைக்காக இருக்கிறேன், எல்லா வேலையும் அந்த குழந்தைக்காக நான் தியாகம் பண்ணுறேன், இதில் இவ்வளோ உழைப்பு இருக்குது, இவ்வளோ செலவு இருக்குது, இதில் இமோஷனலாக இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, இந்த கமிட்மெண்ட்டை நான் செய்யணுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ நாங்கள் வந்து இல்லைங்க இதெல்லாம் செய்யாதீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
நாளைக்கு மெடிக்கல் சயின்ஸ் வந்து இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிலேருந்து தான் டெவலப் ஆகுது. நமக்கு தெரியும், சில விஷயம் நமக்கு தெரியாது. அறிவியல் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா அறியாமையிலேருந்து ஆரம்பிக்குது. இது எப்படி வந்தது, ஏன் வந்ததுன்றது முன்ன நமக்கு இப்போ தெரியும். அது எக்ஸ் குரோமோசோம்லேருந்து வருது. எக்ஸ் குரோமோசோமில் இருக்கிற அந்த ஜீனை மட்டும் நம்ம டெலீட் பண்ணிட்டோம்னா இனிமேல் அடுத்த பரம்பரைக்கு அது த அது பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்ற அந்த நாலேஜ் நமக்கு இருக்குது. அதில் நிறைய ரிசர்ச் பண்ணுறதுக்கு செலவாகும். அந்த செலவு செய்கிறதுக்கு நிறைய பேர் முன் வந்தாங்கன்னா இனிமேல் எந்த குழந்தைக்கும் இந்த மாதிரி டுஷின்ஸ் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி இல்லாமல் நம்மளால் தடுக்க முடியும். அப்போ இந்த குழந்தை ஒரு இந்த இளைஞர் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ ஒரு மரபணு ரீதியான ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் தொடர்ந்து ஜனத்தொகையில் இருக்குன்னா என்ன அர்த்தம்னா அவங்களால இனப்பெருக்கம் செய்ய முடியுதுன்னு அர்த்தம். தொடர்ந்து இனப்பெருக்கம் நடக்கிறதுனால தான் அந்த நோயும் இருக்குது.
ஓ!
அந்த நோய் இனப்பெருக்கத்துக்கு அப்புறம் தானே பரவுது. அப்போ அந்த நபரால் இனப்பெருக்கத்தில் ஈடுபட முடியுது. அந்த மரபணு, அந்த பர்டிகுலர் ஜீன் தன்னை தானே புதுப்பிச்சுக்கிட்டு அது பல்கி பெருகுது. அதுக்கு அந்த அளவுக்கு சாமர்த்தியம் இருக்குன்றதை தான் அது குறிக்குது. அப்போ நான் குறிப்பிட்டு எந்த மனிதரும் பற்றி பேச விரும்பல. பட் இந்த அந்த தசைநார் நோய் இருக்கிற மனிதர்களால் ஹையஸ்ட் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க,
ம்.
குழந்தைகள் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் தசை நார நோய் இருக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு இந்த நோய் பரவுறது இல்லை. ஏன்னா ஒரு தந்தை கிட்டேருந்து ஒரு ஆணுக்கு, ஆண் குழந்தைக்கு ஒய் குரோமோசோம் தான் போகும்.
ம். ம்.
அப்போ ஆண் குழந்தைகளுக்கு இந்த நோய் பரவாது. பெண் குழந்தைகளுக்கு இந்த நோயோட அந்த அறிகுறி ரகசியமாக உள்ளே இருக்குமே தவிர அந்த பெண் திரும்ப ஆண் குழந்தை பிறக்கும்போது அப்போ அந்த குழந்தைக்கு இந்த நோய் பரவலாம்.
ம்.
ஒரு தலைமுறை தாண்டி தான் அடுத்த தலைமுறையில தான் அந்த நோய் வெளிப்படும். அப்போ இப்படி மறைமுகமாக எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹீமோஃபீலியான்னு சொல்லுவோம்ல, அது அந்த எக்ஸ் குரோமோசோம் பெண் மூலியமாக தான் அது பரவுது.
ம்.
அதே மாதிரி இந்த நோயும் தாய் வழியாக பரவுறதுனால இப்போ சப்போஸ் இந்த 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 குறிப்பிட்ட கோளாறு இருக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தைகள் மட்டுமே பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த நோய் வெளியே வராது. இந்த தலைமுறையோட அந்த பிரச்சனை சரியாக போயிடும்.
ம்.
இதில் அறிவியல் ரீதியாக யோசிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, முன்ன நம்ம சில நோய்களை பார்த்து பயந்துருக்கோம். ஆனால் அந்த நோய்க்கு தீர்வு கண்டுபிடிச்சிட்ட பிறகு, அதுக்கு வைத்தியம் கண்டுபிடிச்சிட்ட பிறகு அந்த நோயெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ டிபியை பார்த்து நம்ம பயப்படுறதில்ல.
ம்.
ஆனால் பாலும் பழமும்னு ஒரு படத்தில் வந்து ஹீரோயினுக்கு டிபின்றது தான் அந்த படத்தில் இருக்கிறதுலே ட்ராஜிக்கான விஷயம். இப்போல்லாம் அது ட்ராஜிக்கான விஷயம்னு சொன்னால் எல்லாரும்
இல்ல, என்னுடைய ஜெனரேஷன்லயே வந்து டிபியால பாதிக்கப்பட்டு மரணம் அடைஞ்சவங்கள நான் கேள்விப்பட்டேன்.
ஆ அப்போது இப்போ வந்து டிபி நம்ம நல்லா ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
அவங்கள கொண்டு போய் ஒரு சானிட்டோரியம் வைக்கணும், சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒரு காட்டில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வைக்கணும்லாம் இல்லை, நம்ம கூட இருக்கலாம், மருந்து சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்ற ஒரு பொதுப்படையான ஒரு அறிவு வந்துட்டதுனால அந்த நோயை பார்த்து நம்ம பயப்படுறதில்லை. அப்போ எந்த நோய்கள் நமக்கு இன்னும் வைத்தியத்துக்கான நமக்கு வழிமுறை கிடைக்கலையோ, நம்ம கிட்ட பிடிபடாமல் இருக்கிற நோய்களை பார்த்து நம்ம அஞ்சுறோம். பட் நம்ம அதை எதிர்கொள்ள எதிர்கொள்ள அதை பற்றின விழிப்புணர்வு வர வர, அதற்கான ஃபண்டிங் வர வர, அதை பற்றின ஆராய்ச்சிகள் நடக்க நடக்க அந்த நோய்களுக்கு உண்டான தீர்வை நம்ம கண்டுபிடிக்கிறோம். இன்னும் ஒரு இருபது வருஷத்துல முப்பது வருஷத்துல அந்த நோய்க்கான தீர்வு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவ்வளோ பேசுறதுக்கு அதில் ஒன்றுமே இருக்காது.
ஸோ இந்த நோயை வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆக்குறதுன்றது வந்து உங்கள் கண்ணில் தெரியறதுனால நீங்கள் இஷ்யூ ஆக்குறீங்க. ஒருத்தருக்கு பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்குது, ஒருத்தருக்கு ஆல்கஹாலிசம் இருக்குது, ஒருத்தருக்கு வீடியோ கேம் அடிக்ஷன் இருக்குது, ஒருத்தருக்கு ரிலேஷன்ஷிப் அடிக்ஷன் இருக்குது. உங்கள் கண்ணில் தெரியாதே. அந்த பையனுக்கு நீங்கள் பொண்ணு கொடுத்தீங்கன்னா நீங்கள் யோசிக்க, பையன் பையன் நல்லா வாட்ட சாட்டமாக ஜம்முன்னு இருக்கான், ராஜா மாதிரி இருக்கான்னு தான் சொல்லுவீங்க. உள்ள என்ன சொத்தை சொல்லன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? அப்போ ஒருத்தரை உருவு கண்டு எள்ளுவதுன்றது வந்து நியாயம் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ அதில் தாம்பத்திய உறவுன்றது எப்படி வரும் அப்படி அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க.
இல்ல, அ இன்னும் சொல்லப்போனா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய இப்படி கெடுக்கலாமா? அந்த இதான் கேட்கிறேன்.
அது அது வந்து டிபெண்ட்ஸ். இப்போ நிறைய பெண்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்க ஸ்பெஷல், அதுவும் இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து தாம்பத்தியம் கலவி அப்படின்றத பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நிறைய பெண்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு வர்றதுக்கு, அந்த தேடல் வர்றதுக்கே முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆயிரும். அது வரைக்கும் அவங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் வந்து வீடுன்னு ஒன்று இருக்கும், சமையலறைன்னு ஒன்று இருக்கும், வீட்டுக்காரன்னு ஒருத்தர் இருப்பார், நான் அவரை பராமரிச்சுட்டு அப்புறம் கட்டி பிடிச்சாவே குழந்தை பிறந்துரும், அந்த குழந்தைய நான் அப்படியே தடவி கிடவி வளர்த்து அதுக்கு நான் வந்து சமைச்சு கொடுக்கணும், இப்படின்னு தான் ஒரு கனவுல பெண்கள் இருக்காங்க. அப்போ அந்த கனவுல இருக்கிற பெண்ணுக்கு இது ஒரு இஷ்யூவே கிடையாது. அந்த கனவு தான் நிறைவேறிடுமே, அப்புறம் என்ன அப்படின்னு தான் அந்த பெண்கள் நினைப்பாங்க. அதே பெண் கொஞ்சம் முதிர்ச்சி அடையும் போது அவங்களுக்கு மனசு இன்னும் கொஞ்சம் மற்ற விஷயங்களை பற்றி தேடும் பொழுது, அவங்களோட அறிவு வளரும் பொழுது அவங்களுக்கு வேற விதமான மனமாற்றங்கள் ஏற்படலாம். அந்தந்த சமயத்தில் அவங்க அவங்க அந்தந்த வழிகளை கண்டுபிடிச்சிப்பாங்க. எவ்ரிபடி சஃபிஷியன்ட்லி இன்டெல் இன்டெலிஜென்ட், அவங்களுக்கான சொல்யூஷன்ஸ் அவங்கவுங்க கண்டுபிடிச்சிப்பாங்க. பட் இதை பற்றி பேசுறதுன்றது இருக்குல்ல, இது வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். சில பேர் வந்து ஜென்வினாவே ஒரு அக்கறையில பேசுறாங்க, சில பேர் வந்து இப்போதான் சந்தர்ப்பம் அவங்க வக்கரத்தை வெளிப்படுத்துறதுன்றதுக்காக பேசுறாங்க.
அத பத்தி பேசுனா நெறைய பேர் நான் நெறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்றதுக்காக கூட பேசுறாங்க. எனக்கே கூட ஒரு தயக்கம் இருந்துச்சு. பர்சனலா இந்த விஷயத்த பேசணுமான்னு. நான் உங்ககிட்ட கேட்டபோது நீங்களும் உங்ககிட்டயும் அந்த தயக்கம் இருந்துச்சு. பட் ஆனா இது அறிவியல் ரீதியா நம்ம பேசலாம்னு தான் ஒரு முடிவு எடுத்தோம். ஆ.
அப்போ நிறைய சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலான பெண்கள் இதை பத்தி பேசும்போது அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் என்ன, அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு நம்ம உரிமை இல்லைன்னு பெண்கள் சொல்லிடுறாங்க. ஆனா நிறைய ஆண்கள் வந்து மைக்கு போட்டு ரொம்ப சீரியஸா இமோஷனலாகி இதை பத்தி பேசுறாங்க. அப்ப எந்த மாதிரி ஆண்கள் இதை பத்தி பேசுவாங்கன்னா, நான் தோத்துட்டேன், நான் ஒரு ஆல் ஆல்சோ ரேன் மேன், நானும் இந்த போட்டியில இருக்கேன், ஆனா நான் ஜெயிக்கல, என்னை விட ஜெயிச்சவன் ஒருத்தன் இருக்கான், அவனை பார்த்து எனக்கு செம்ம காண்டா இருக்கு, அவனை அடிக்க முடியல, அதனால அவன் பையனை அடிப்பேன் அப்படின்னு அந்த ஆட்டிடியூட்ல அந்த செஸ் கேம்ல குதிரை போகும் இல்லையா, கிராஸா போய் அடிக்கும்ல, அது மாதிரி கிராஸா போய் அடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க எப்பவுமே எந்த ஆண்களை பத்தி பேசுறாங்க, எந்த பெண்களை பத்தி பேசுறாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பெண்களையும் கொச்சா பேசியிருக்காங்க, எல்லா ஆண்களையும் கொச்சா பேசியிருக்காங்க.
ம், ம், ம். ம்.
தான் தான் பெரிய அறிவாளின்னு நினைக்கிறாங்க, தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறாங்க. அவங்க தான் இதை பத்தியும் பேசியிருக்காங்க. அப்போ பேசுறவங்க எப்படிப்பட்டவங்கன்றதை பொறுத்து அதுக்கு எவ்வளோ வேல்யூ கொடுக்கணும்னு இருக்குல்ல. நீங்க எல்லாரையும் இப்படிதான் பேசுவீங்கன்னா அப்போ நீங்க பேசுறதுக்கு ஒரு வேல்யூ இல்லை. உங்களுக்கு வேண்டியது ஒரு மைக்கு, ஒரு வீடியோ வரணும், அதுக்கு வியூவர்ஷிப் வரணும், எவ்வளோ டாக்ஸிக்காக வேணால் நீங்கள் பேசிப்பீங்க, சரி ஓகே வெல் அண்ட் குட் அப்படின்னு தான் நம்ம விடணுமே தவிர இதில் அவங்க சொல்கிறதெல்லாம் ஏதோ உண்மை மாதிரியோ அதில் நியாயம் இருக்குன்ற மாதிரியோ நம்ம யோசிக்கக்கூடாது. அந்தந்த டைமில் இப்போது ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, இப்போ நம்ம அந்த இளம் தம்பதிக்கு வாழ்த்து சொல்லுவோம், அவங்க லைஃப் அவங்க செட்டில் டவுன் பண்ணிக்கிட்டோம், அவங்களுக்கு நம்ம ஃப்ரீ சேஃப் ஸ்பேஸ் கொடுப்போம், அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன பண்ணீங்க, அப்புறம் என்ன ஆச்சு, அப்புறம் விசேஷம் இருக்காலாம் கேட்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் நாகரீகமாக அவங்க அவங்க ஸ்பேஸை கொடுத்துட்டு அவங்கள ஃப்ரீயாக விட்டுடணும். அவங்க லைஃப் அவங்களே டீல் பண்ணிப்பாங்க.
ம்.
இந்த குறிப்பிட்ட ஆண்மகன் இருக்கார்ல, அந்த வாலிபர், அவர் அறிவாளியாக இருக்கார், அவருக்கு டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கு, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கார்.
ம். ம்.
Is a very wise mature person.
அவர் ஃபோன்ல தான் டெக்ஸ்ட்ல பண்ணி தான் பேசியிருக்காரு.
அவருக்கு அவருக்கு இருக்கிற அவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் மாதிரி இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அ.
நமக்கு ஏதாவது நஷ்டமா? ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸாக இருந்தால் நமக்கு நன்மை தானே. ஒரு ஃபேமஸ் நாவல் இருக்குது, டாவின்சி கோடு எழுதின, டான் பிரவுன் எழுதின ஒரு நாவல், ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமன்ஸ். ஆன்டி மேட்டர்னு ஒரு பொருளை பற்றின ஒரு த்ரில்லர் அது. அந்த த்ரில்லரில் சுவிட்சர்லாண்டில் ஒரு சர்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அது யூரோப்பியன் சயின்டிஃபிக் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், ஃபிசிக்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணுற ஆர்கனைசேஷன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட் வருவார். அவர் தான் அந்த கதையோட பிகினிங்கில் வருவார். அவர் வீல் சேரில் தான் வருவார்.
ம். ம்.
அவருக்கு வேறு எந்த அசைவுகளும் இருக்காது, வீல் சேரை வச்சு தான் எல்லாத்தையும் அசைப்பார். ஆனால் அவர் தான் அங்கே இருக்கிற சீக்ரெட்டான அந்த ஸ்பேஸ் மிஷினை, இந்த சயின்டிஃபிக் ரிசர்ச் எல்லாம் அவர் தான் கண்டக்ட் பண்ணுவார். மொத்த டிசைனும் அவர் தான் பண்ணியிருப்பார்.
ம்.
அப்போது வெளிநாட்டில் எழுதுகிற நாவலில் பாருங்களேன், இந்த மாதிரி தன்மை இருக்கிற மனிதர்களை அவங்க கதாநாயகனா கதாநாயகி நிகரான ஒரு கதாபாத்திரமாக கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் குறைவாக தான் பார்க்குறோம்.
ம்.
அந்த வாலிபனை நடத்துகிறவங்க கூட அவர் ஒரு குழந்தை மாதிரி நடத்துகிறாங்க.
ம்.
அதை மட்டும் நான் வன்மையாக ஆட்சேபிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு உருவத்தை வச்சோ அதை வச்சோ நீங்கள் அவர் அறிவை பாருங்கள், அவர் எவ்வளோ மெச்சூராக இருக்கார், எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கார்.
ம்.
அவரை நீங்கள் அப்படியெல்லாம் பார்க்கணும், நீங்கள் எப்படி இப்படி பார்க்கலாம். அது நமக்குள்ள நான் இது வந்து நாம் கற்றுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம்.
ஓகே.
ஒரு மனிதனை நம்ம எப்படி எடை போடணும், எப்படி அணுகணும், அவங்க லைஃபுக்கு நம்ம என்ன, எங்கே நம்ம பவுண்ட்ரி, எது வரைக்கும் நம்ம பேசலாம், எது பேசக்கூடாது அப்படின்றதுக்கு நம்ம இலவசமாக ஒரு பாடம் எடுக்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
This is time for us to become civilised. எங்கே நம்ம எங்கே நிற்கிறோம், உண்மையிலே நம்ம கல் தோன்றி மண் தோன்ற காலத்துக்கு முன்னாடி தோன்றினவங்களா, நம்ம தான் மூத்த குடியா, அந்த அளவுக்கு நமக்கு மெச்சூரிட்டி இருக்கான்றதை நிரூபிக்கிறதுக்கான இடம் இது.
ம்.
அவங்க வாழ்க்கை அமைச்சிருக்காங்க, அவங்களுக்கான இடத்தையும் நேரத்தையும் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம எதுவுமே பேசக்கூடாது, பேசுறதுக்கான எந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது.
ம்.
நம்மக்கிட்ட வந்து அவங்க பர்சனலாக கேள்வி கேட்குறாங்களா, அப்போ நம்ம பதில் சொல்லிக்கலாம். அவங்க நம்மளை கேள்வியே கேட்காதப்போ இருக்கு நானும் உங்களுக்கு ஃப்ரீயாக அட்வைஸ் கொடுக்குறேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், என் அட்வைஸை கொஞ்சம் கேளுங்க கேளுங்கன்னு ஃப்ரீயாக போய் அட்வைஸை விநியோகம் பண்ணுறது எதை குறிக்குது? நம்மளை யாராவது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கத்தை தானே குறிக்குது. சில பேர் அதை பண்ணுறாங்க.
நானும் இம்பார்ட்டன்ட் தான், எனக்கும் ஒரு கருத்து இருக்குன்னு சொல்கிறத ஒரு வீடியோ போட்டு சொல்கிறது சுலபமாக இருக்கிறதுனால சில பேர் அதை பண்ணுறாங்க. பட் அந்த பெண்ணின் சார்பாக அந்த பெண்ணோட உரிமைகளுக்காக போராடுற இவங்க வேற எந்த பொண்ணோட உரிமைக்காக வேற என்ன பண்ணாங்க? இதுக்கு முன்னாடி வேற எந்த பொண்ணோட உரிமையை பற்றி நீங்கள் பேசலையே, இப்போ எதுக்கு இதை பற்றி பேசுறீங்க? உங்களுக்குள்ள சீக்கிரட்டாக ஒளிஞ்சிருக்க அந்த வக்கரம் வெளியில வருதுன்னு தானே அர்த்தம். அதை நீங்கள் ஓரமாக வீட்டில் வச்சுக்கோங்க, பப்ளிக்கில் கொண்டாந்து டிஸ்பிளே பண்ணாதீங்கன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது.
இல்ல இன்னொன்னு இன்னொரு பக்கம் பார்க்கும்போது, இப்ப திருமண முறை அப்படின்றது வந்து அத ரொம்ப சிம்பிள் ஆக்கணும். நீங்களே பேசியிருக்கீங்க. எதுக்கு எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் கோச்சிக்கணும்னு ஏன் நினைக்கணும் அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். அப்ப இந்த திருமணத்த பார்க்கும்போது அவங்க வந்து டோக்கியோல நடத்தணும்னு விருப்பப்படுறாங்க. அந்த இளைஞர் வந்து விரு அ.
இல்லை, இது இது இதில் வந்து நம்ம இதை ஆக்சுவலி பேசக்கூடாது. இது பர்சனலாக ஒரு மனிதரை பற்றின விஷயம். பட்டு பொதுவாக இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க பெற்றோர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது அந்த திருமணத்திற்கான கொண்டாட்டமாக அவங்க நினைக்கல. இவ்வளோ தூரம் அந்த குழந்தைய வளர்த்து கொண்டாந்துட்டோம், இதை நம்ம சாதிச்சிட்டோம், இது எவ்வளோ நடக்க முடியாத ஒரு விண்வெளிக்கு நம்ம ராக்கெட் அனுப்புகிற மாதிரி எலான் மஸ்கோட ராக்கெட் திரும்ப வந்தது தெரியுமா? திரும்ப வந்து அதோட ஆர்பி அதோட சாக்கெட்டில் உட்காரும் போது கொண்டாடினாங்கல்ல, அதிசயமான ஒரு விஷயத்தை நம்ம சாதிச்சிட்டோமே, அப்போ எடு பார்ட்டி அப்படின்னு அவங்க சொல்கிற மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு அவங்க நினச்ச விஷயம் நடந்துருச்சு. இந்த குழந்தை இவ்வளோ நாள் உயிர் வாழுமா, இந்த குழந்தைக்கு இதெல்லாம் நம்ம செய்து பார்ப்போமா அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய குதூகலமாக தானே இருக்கும். அதனால அவங்க குதூகலப்பட்டுக்கிறதை நாம் எப்படி குறை சொல்ல முடியும்? ஸோ இப்போ நம்ம நம்ம மெச்சூர்டாக நடந்துக்க வேண்டிய, நம்ம நாகரிகமாக நடந்துக்க வேண்டிய சந்தர்ப்பம். நமக்கு அந்த அளவுக்கு நாகரிகம் இல்லைன்னா அது கற்றுக்கிறதுக்கான சந்தர்ப்பம். இப்போ நம்ம இதை பற்றி பேசவே கூடாது. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து உண்மையிலேயே ஏதாவது பிரச்சனை இருக்குது நமக்கு தெரிய வந்தால், நம்மக்கிட்ட நேரடியாக வந்து யாராவது ஒப்பீனியன் கேட்டால் அப்போ சொல்லலாமே தவிர பொதுப்படையாக ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறது நம்ம தவிர்க்கிறது நல்லது.